நாம செய்யற ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு விளைவு உண்டுன்னு நம்புறோம் இல்லையா? ஆனா இந்த பிரபஞ்சத்தோட அடிப்படை உண்மையே எதனாலையும் பாதிக்கப்படாத ஒண்ணுன்னா, இது ரெண்டும் எப்படிங்க ஒரே நேரத்துல உண்மையா இருக்க முடியும்? இந்த ஆச்சரியமான புதிரத்தான் நாம இன்னைக்கு உடைச்சு பார்க்க போறோம். இங்கதான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. ஒரு பக்கம் தத்துவம் சொல்லுது, இந்த உலகத்துல மாறாத முழுமையான ஒரு உண்மை இருக்குன்னு. இன்னொரு பக்கம் நம்ம அனுபவம் என்ன சொல்லுது? நாம செய்யற நல்லது கெட்டதுக்கும் பலன் இருக்குன்னு. இந்த ரெண்டு எதிரெதிர் கருத்துக்களையும் எப்படி ஒன்னா சேர்த்து பார்க்கறது? முதல்ல வாங்க இந்த முரண்பாட்டோட ஒரு பக்கத்தை அலசி பார்ப்போம். இந்த முழுமையான உண்மை, அப்சல்யூட் ரியாலிட்டின்னு சொல்றோமே, அப்படின்னா என்ன? அத்வைத வேதாந்தத்துல இந்த அல்டிமேட் ரியாலிட்டிய பிரம்மம் அல்லது துரியம்னு சொல்லுவாங்க. இதை எப்படி கற்பனை பண்ணலாம்னா, ஒரு சூப்பர் டெஃப்லான் மாதிரி. எதுவுமே இதுல ஒட்டாது. தாமரை இலை மேல தண்ணி ஒட்டாது பாத்திருக்கீங்களா? அதே மாதிரி தான் இந்த உண்மையான யதார்த்தத்துல இந்த உலகத்தோட எந்த ஒரு நிகழ்வும், அது நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி, எதுவுமே ஒட்டவே ஒட்டாது, இதை தீண்டவே முடியாது. இங்கதான் நம்ம முரண்பாடே ஆரம்பிக்குது. உங்களுக்குள்ளே இந்த கேள்வி எழும்புதில்ல? சரி, முழுமையான உண்மையில எதுவுமே ஒட்டாதுன்னா அப்புறம் நாம செய்யற செயலுக்கு புண்ணியம் பாவம்னு எப்படி வந்து சேரும்? இது நம்மளோட அன்றாட அனுபவத்துக்கே நேர் எதிரா இருக்கே.
இப்போ இந்த முரண்பாட்டோட அடுத்த பக்கத்துக்கு போலாம். அதாவது கர்மாவோட சக்தி வாய்ந்த தவிர்க்கவே முடியாத விதி.
பாருங்க, இந்த கர்ம விதி ரொம்ப சிம்பிளான ஒரு கணக்கு தான். நீங்க தர்மம், அதாவது நல்லது செஞ்சீங்கன்னா புண்ணியம்னு ஒரு கிரெடிட் உங்க அக்கவுண்ட்ல சேரும். அது உங்களுக்கு சுகம்ங்கிற சந்தோஷத்தை கொடுக்கும். அதே சமயம் அதர்மம், அதாவது தப்பு செஞ்சீங்கன்னா பாவம்னு ஒரு டெபிட் ஏறும். அது துக்கம், அதாவது கஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கும். இது ஒரு சங்கிலி தொடர் மாதிரி, இத பிரேக் பண்ணவே முடியாது.
அப்போ இந்த கர்மா யாருக்கு பொருந்தும்? சிம்பிள். யாரு நான் இதை செஞ்சேன்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான். இந்த நான் இருக்கே, இதுதான் நம்மளோட ஈகோ, நம்மளோட தனிப்பட்ட அடையாளம். கர்மா வந்து இந்த அடையாளத்தோட டைட்டா பிணைக்கப்பட்டிருக்கு.
இப்ப நம்ம மறுபடியும் அதே கேள்விக்கு வரோம். ரெண்டு பக்கத்தையும் பார்த்துட்டோம். அப்போ எது உண்மை? உண்மைங்கிறது எதுலயுமே ஒட்டாத சூப்பர் டெஃப்லான் மாதிரி ஒன்னா, இல்ல நாம எல்லாரும் கர்மாங்கிற இரும்பு சங்கிலியால கட்டப்பட்டிருக்கோமா? இதுல எது சரி?
இந்த பெரிய குழப்பத்துக்கு அத்வைத வேதாந்தம் ஒரு அருமையான, ரொம்ப எளிமையான ஒரு தீர்வை கொடுக்குது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, யதார்த்தம்ங்கிறது ஒரே ஒரு லெவல்ல இல்ல, அதுக்கு பல அடுக்குகள், பல நிலைகள் இருக்கு.
இந்த ஸ்லைட நல்லா கவனிங்க. இதுதான் இந்த முழு விஷயத்தோட திறவுகோல். யதார்த்தத்துக்கு மூணு லெவல் இருக்கு. முதல் லெவல் பாரமார்த்திகா. இதுதான் அல்டிமேட் ரியாலிட்டி, அந்த மாறாத உண்மை, அதாவது துரியம். ரெண்டாவது லெவல் வியாவகாரிகா. இதுதான் நம்ம வாழ்ற இந்த அன்றாட உலகம். இங்கதான் இயற்பியல் விதிகளும் கர்ம விதியும் நூறு சதவீதம் வேலை செய்யும். மூணாவது பிராதிபாசிகா. இது நம்ம கனவு மாதிரி ஒரு தற்காலிகமான மாயான யதார்த்தம். சோ பாயிண்ட் என்னன்னா, கர்மா பொய் கிடையாது, அது நூறு சதவீத உண்மை. ஆனா இந்த வியாபகாரிக்காங்கிற லெவல்ல மட்டும்தான். இங்க தான் அந்த பெரிய ட்விஸ்டே இருக்கு. கீழ்மட்ட யதார்த்தத்துல நடக்கிற எதுவுமே மேல்மட்ட யதார்த்தத்தை பாதிக்காது. இந்த ஒரு லைனை புரிஞ்சுக்கிட்டா போதும், நம்மளோட அந்த பெரிய முரண்பாடு அப்படியே உடைஞ்சு போயிடும்.
சரி, இது கொஞ்சம் தத்துவமா இருக்குல்ல? வாங்க, இது ஒரு சூப்பரான உதாரணத்தோட இன்னும் ஈஸியா புரிஞ்சுக்கலாம். ஒரு கனவை யோசிச்சு பாருங்களேன். கனவுல நீங்க ஓடிட்டே இருக்கீங்க, ஒரு கல்லுல கால் இடிக்குது. அந்த கனவுக்கல் உங்க கனவு காலை வலிக்க வைக்குமா வைக்காதா? நிச்சயமா வலிக்கும். ஏன்னா நீங்க கனவுக்குள்ள இருக்கிற வரைக்கும் அந்த கனவோட ரூல்ஸ் எல்லாமே உங்களுக்கு நூறு சதவீதம் உண்மையானதுதான், இல்லையா?
இந்த ஸ்லைடு அந்த வித்தியாசத்தை அழகா காட்டுது பாருங்க. கனவுல, அதாவது பிராதிபாசிகா நிலையில நடக்கிற எதுவும் நீங்க முழிச்சதுக்கு அப்புறம் உண்மையான உங்களை, அதாவது விழித்திருக்கும் உங்களை பாதிக்காது. கரெக்டா? அதே மாதிரி தான் இந்த நாம வாழற உலகத்துல, அதாவது வியாபகாரிகா நிலையில நடக்கிற எதுவே உங்க உண்மையான சுயத்தை, அதாவது அந்த துரியத்தை பாதிக்கவே பாதிக்காது.
தலாக்கு தத்துவஞானி சங்கராச்சாரியார் என்ன சொல்றாரு பாருங்க. காணல் நீர்ல இருக்கிற தண்ணிய வச்சு பாலைவனத்துல இருக்கிற ஒரே ஒரு மணல் துகளை கூட நனைக்க முடியாது. எவ்வளவு அழகான உவமை. மாய வந்து உண்மைய ஒருபோதும் தொட முடியாது. அதே மாதிரிதான் இந்த உலக நிகழ்வுகள்ங்கிற மாய உண்மையான யதார்த்தமான ஆன்மாவை தீண்டவே முடியாது.
சரி, இதெல்லாம் தத்துவம். நிஜ வாழ்க்கையில இது எப்படி வேலை செய்யும்? வாங்க, சுவாமி துரியானந்தாவோட வாழ்க்கையில நடந்த ஒரு அசாதாரணமான சம்பவத்தை பார்க்கலாம்.
கேள்வி கேட்டவர் அதிர்ந்து போகிற அளவுக்கு சுவாமி உடனடியாக எழுந்து சொன்னாரு, சரி வைக்கிறேன், அந்த நெருப்பு இந்த உடம்பை எரிக்கும். ஆனா அது சாட்சியா பாத்துக்கிட்டு இருக்கிற உணர்வான என்னை பாதிக்காது. பாருங்க, எவ்வளவு தெளிவான பதில். அவர் நெருப்பு பொய்ன்னு சொல்லல. இந்த உலகத்தோட விதிகளை அவர் முழுசா ஏத்துக்கிட்டாரு. ஆனா அவரோட உண்மையான அடையாளம் எதுன்னு அவருக்கு தெரிஞ்சிருந்தது. இந்த உடலும் நெருப்பும் ஒரே லெவல்ல வேலை செய்யும். ஆனா சாட்சியா இருக்கிற நான் அதுக்கு அப்பாற்பட்டவன், அதனால பாதிக்கப்பட மாட்டேன்னு சொன்னாரு. சோ இந்த கதையில இருந்து நாம கத்துக்க வேண்டிய பாடம் என்ன? ஒன்னு, உடலும் நெருப்பும் வியாவஹாரிகாங்கிற ஒரே லெவல்ல இருக்கு, அதனால அதுங்க ஒன்னோட ஒன்னு வினை புரியும். ரெண்டு, இயற்பியல் விதிகளும் கர்மாவும் இந்த லெவல்ல நூறு சதவீதம் உண்மை. மூணு, உண்மையான நான், அந்த சாட்சி உணர்வு பாரமார்த்திகாங்கிற உயர் மட்டத்துல இருக்கு, அதனால அது எதனாலையும் பாதிக்கப்படாம எப்பவும் சுதந்திரமா இருக்கு. அப்போ இந்த ஞானம் வந்தா உலகம் அழிஞ்சு போயிடுமா? இல்லவே இல்ல. உலகம் அப்படியே தான் இருக்கும். ஆனா நீங்க உலகத்தை பார்க்கிற விதம் மாறிடும். கஷ்டம் நிறைஞ்சதா தெரிஞ்ச இந்த உலகமே உங்களுக்கு ஒரு அழகான இன்பத் தோட்டமா தெரியும்.
நீங்க உண்மையிலே யாருன்னு உணரும்போது இந்த உலகமே உங்களோட விளையாட்டு மைதானமா மாறிடும். ஆனா உண்மையிலேயே இந்த உலகத்திலிருந்து விழித்துக் கொள்வது அப்படின்னா என்ன? இந்த கேள்வியோட உங்களை சிந்திக்க விட்டு நான் விடை பெறுகிறேன்.